இதே காலேஜ் தான், நியூ அட்மிஷன்.
அட நல்லதா போச்சு.
நான் உங்ககிட்ட ஒரு ஹெல்ப் கேட்கணும்.
கேளு, என்னது அது?
இங்க MBA class room எங்க இருக்குன்னு கொஞ்சம் காமிக்கிறீங்களா?
அவ்வளவுதானே, நீங்க என் கூட வாங்க காட்டுறேன். நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்குறேன், தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே?
கேளுங்க.
நீங்க அழகு ஃபேக்டரி மாதிரி இருக்கீங்களே, இது வரைக்கும் நீங்க யாருக்கும் கமிட் ஆகலையா? ஒருவேளை உங்களுக்கு யாரையும் பிடிக்கலையா என்ன? இதாங்க MBA class.
Thank you. நான் தான் thanks சொல்லிட்டேன்ல, அப்புறம் எதுக்கு நீங்க என் பின்னாடியே வரீங்க?
ஹலோ, நானும் இதே காலேஜில் MBA student தான்.
வாட், நீங்களும் இதே கிளாஸ்லயா? அப்படின்னா என் கதை முடிஞ்சதுதான்.
என்னங்க என்னாச்சு?
I'm really so happy today. MBA first day college சூப்பரா இருந்துச்சு.
ஏண்டி இவ்ளோ எக்ஸைட்டடா இருக்க?
காலேஜ் ஃபர்ஸ்ட் டே இல்ல.
சரி, ஃபர்ஸ்ட் டே முடிஞ்சது.
ஃபர்ஸ்ட் டேக்கு அப்புறமும் இதே மாதிரி ஜாலியா இருக்கணும்னா நான் என்ன பண்றது?
ஏ லூசு, ஏதாவது ஒரு பையனை பார்த்து லவ் பண்ணு. காலேஜ் முடியற வரைக்கும் இதே மாதிரி ஜாலியா இருக்கலாம்.
லவ்வா? No way, I hate love. College முடிஞ்சதுமே எங்க வீட்ல சொல்லி நான் அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். இந்த லவ் எல்லாம் எனக்கு ஒன்றும் செட் ஆகாதடி.
பொண்ணுங்க ப்ராப்ளமே இதான், நம்ம தமிழ்நாட்டோட காமன் ப்ராப்ளம். இவங்களுக்கு காலேஜ் லைஃபை எப்படி என்ஜாய் பண்றதுனே தெரியல. இங்க பாரு பாக்கியா, அரேஞ்ச் மேரேஜ்ன்றது ஒரு டெக்ஸ்ட் புக் மாதிரி. அதுல என்ன எழுதியிருக்கோ அதை தான் படிச்சாகணும். உனக்கு பிடிச்சாலும் சரி பிடிக்கலனாலும் சரி. அதுவே லவ் மேரேஜா இருந்தா உன் இஷ்டப்படியே உன் லைஃப வாழலாம். 3 மாசம் என்ஜாய் பண்ணிட்டு லைஃப் லாங் நீ கஷ்டப்பட போறியா, இல்ல 3 மாசம் கஷ்டப்பட்டு லைஃப் லாங் என்ஜாய் பண்ண போறியா? நீ ஏன் டிசைட் பண்ணிக்கோ.
இப்போ என்ன என்ன பண்ண சொல்ற?
அடியே பைத்தியம், இவ்ளோ தூரம் சொல்லியும் என்ன பண்றதுன்னு கேக்குறியே.
இப்போ என்ன பண்ணணும்? ஒரு பையனை லவ் பண்ணணும், அவ்வளவுதானே?
ம்
சரி வா, பையனை பார்க்கலாம்.
ம்
எஸ், சிக்கிட்டான்.
அப்படியா? யாரு
இவன் தான்.
இவன்? உனக்கு தெரியுமா?
சொல்றேன். இவர் பேரு HP. பையன் லோக்கல், அப்பா பிசினஸ்மேன். பையன் சினிமா டைரக்டர். இவன் ரொம்ப கிரியேட்டிவ், ரொம்ப ஃபாஸ்டாவும் இருப்பான். நான் ஒருவேளை இவனை லவ் பண்ணேன்னு வச்சுக்கோ, சூர்யா ஒய்ஃப் ஜோதிகா மாதிரி, உபேந்திரா லவர் பிரியங்கா மாதிரி, ரியாலிட்டி ஷோஸா இருக்கட்டும், காஃபி வித் டிடியா இருக்கட்டும், எல்லாத்துலயும் நாங்க ரெண்டு பேர் தான் இருப்போம். செலிபிரிட்டி ஒய்ஃப்னாலே செலிபிரிட்டி மாதிரி தானே.
ரியாலிட்டி ஷோக்கெல்லாம் என்னையும் கூட்டிட்டு போவியா இல்லையா?
டவுட்டே வேணாம், கூட்டிட்டு போறேன். இவன் பேரு Parikshit. Biceps, triceps, chest, shoulder, sex, no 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 no, six packs வச்சிருக்க பையன் அவன்.
அப்படின்னா அந்த பையன் நல்ல மசில்ஸோட சூப்பரா இருப்பான்ல?
ஜிம்முக்கு போற பசங்க கூட சுத்துறதுனாலே அந்த ஃபீலே வேற தாண்டி.
மோஸ்ட்லி ரஷ்மிகா மந்தனா, சாய் பல்லவிக்கெல்லாம் இந்த ஐடியா தோணவே தோணாதா?
இவன் பேரு Maharishi. Last but not least, இவன் தான் மகரிஷி. MBA student, நம்ம காலேஜ் தான். பேசிக்கலி அவன் மதுரைக்காரன்.
ஐயோ, போயும் போய் ஒரு மதுரைக்காரனை லவ் பண்றியா நீ?
ஏண்டி, மதுரைக்காரனா உனக்கு அவ்வளவு கேவலமா இருக்கா என்ன? மதுரைக்காரவங்க ஹார்ட் மல்லிப்பூ மாதிரி சாஃப்டா இருக்கும். மதுரைக்காரனை லவ் பண்றதுக்கு நம்ம புண்ணியம் பண்ணிருக்கணும்.
இந்த 3 மெம்பர்ஸ்ல இருந்து நீ யார ஒருத்தரை செலக்ட் பண்ண போற?
இவனை தான்.
மச்சி, இந்த தடவை லோக்சபா எலெக்ஷனுக்கு இந்தியா ஃபுல்லா மதுரையை பத்தி பேசுறாங்கடா.
மதுரைலாம் சும்மா இல்ல மச்சான், செம்ம கெத்துல.
ஏய், கொஞ்சம் வாயை மூடிட்டு சும்மா இருங்கடா. என்னடா பெருசா மதுரை மதுரைங்கிறீங்க? எவனை கேட்டாலும் நான் மதுரைக்காரன் நான் மதுரைக்காரங்கிறானுங்க. அப்படி மதுரைக்காரங்கிட்ட என்னதான்டா இருக்கு? வெறும் ஊர் பேர்ல அப்படி என்னடா இருக்கு? முதல்ல நாம யாருங்கிறதுல தான் இருக்கு.
தம்பி இங்க பாரு, சென்னைனா மக்கள் ஜாஸ்தி, கோவைனா குசும்பு ஜாஸ்தி, கன்னியாகுமரினா கடல் ஜாஸ்தி, நெல்லைனா கோவம் ஜாஸ்தி, மதுரைனா எல்லாமே ஜாஸ்தி. அதனால தான்டா மதுரை மதுரைன்றானுங்க. ஏண்டா ஊரு பேரு வச்சுதானா மனுஷனுக்கே பெருமை. அட தூ, உலகத்துல எந்த ஊரை சுத்தி வந்தாலும் சொந்த ஊர் மாதிரி வராதுடா. பொண்ணுங்க பசங்களை ஏமாத்துவாங்க, புருஷனுங்க பொண்டாட்டியை ஏமாத்துவானுங்க. ஆனா மச்சி, மதுரை மண்ணை நம்பி வந்தவங்கள மதுரை என்னைக்கு ஏமாத்துறதும் இல்ல, இனிமே ஏமாத்த போறதும் இல்லடா. மதுரையில வாழணும்னு வந்தவங்க இன்ன வரைக்கும் ராஜா ராஜா மாதிரி தான்டா இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லடா, உன்ன மாதிரி மதுரைய கிண்டல் பண்ணா கூட நாங்க மருந்து கொடுத்து விருந்து வச்சுதானே அனுப்புவோம்.
சொன்ன மச்சான்.
Crazy fellow.
எப்படியும் எனக்கு கிளாஸ் போர் அடிக்க தான் போகுது. வாங்களேன், நம்ம ரெண்டு பேரும் ஐஸ்கிரீம் பார்லர் போலாம்.
காலையிலேயே ஐஸ்கிரீம் சாப்பிடலான்னு சொல்றீங்களா? வாங்க போலாம்.
இந்த மாதிரி சாங்ஸ் எல்லாம் கேப்பியா? சாமி மன்னிச்சிருப்பா.
இந்த மாதிரி பாட்டெல்லாம் கேட்க கேட்க தான் பிடிக்கும்.
சரி, நீங்க என்ன பண்றீங்க?
நான் எதுவும் பண்ணல.
அப்படின்னா?
நான் ஒரு நல்ல பேட்ஸ்மேன், ஆனா யாரும் எனக்கு வாய்ப்பே கொடுக்க மாட்டாங்க.
ஓ, இப்பதான் உனக்கு கிடைச்சிருக்குல்ல.
விடுங்க, பிரிச்சு மேஞ்சிடுறேன்.
எத?
கிடைச்ச வாய்ப்ப.
ஓ, மகரிஷி, நம்ம ஒரு வேலை பண்ணலாமா?
ஆ, ஏய் சீ, என்ன இப்படி கேட்டுட்ட?
ஹே,
நான் சும்மா சொன்னேன். சிங்கம் குகையை விட்டு வெளியில வர்றது கோலி ஆடுறதுக்கு இல்லம்மா, வேட்டையாடுறதுக்கு தான். போட்டுக்கலாமா?
ஹா,
நோ நோ, படிக்கலாமா?
ஓ, புக்கே ஓபன் பண்ணாத பொண்ணுக்கு லைப்ரரியே கட்டித்தரேன்னு சொல்ற?
அதிர்ஷ்டமே வந்து வா வான்னு கூப்பிடும்போது யாராவது வரமாட்டேன் போன்னு சொல்லுவாங்களா?
நீ லவ் பண்ற பொண்ணு வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிட்டு வந்தா நீ என்ன நினைச்சுப்ப?
நான் ஏன் ஃபீல் பண்ணணும்? என் கூட வாழ முடியலன்னு அவ தான் ஃபீல் பண்ணுவா.
ஓ, சாலிட் ஆட்டிடியூட், நைஸ். உன் எக்ஸ் பத்தி சொல்லு.
முடிஞ்சு போன மேட்சை பத்தி நான் என்னைக்கும் கமெண்ட் பண்றது இல்ல.
நல்லாவே பேசுறடா. அது சரி, உன் ஃபேமிலி இங்க இல்லையா?
இங்க உன் கூட தான் அதிகமா பேசுறேன்.
ஓ, ஓகே. உன் மம்மி டாடி?
ஒரு ஆக்சிடென்ட்ல அப்பா அம்மா ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க.
Oh, sorry.
Hey, it's okay, it's natural. எல்லார் லைஃப்லயும் ஒரு நாள் நடக்கும். நான் கொஞ்சம் சீக்கிரமா மிஸ் பண்ணிட்டேன், அவ்வளோதான்.
எஸ்.
You know, அப்புறமா மீட் பண்ணலாமா? Some other time, some other place.
You mean திரும்ப திரும்ப மீட் பண்ணலாம்னு சொல்றீங்களா? Okay, sure.
Not like that. நீங்க நைஸ் பர்சனா இருக்கீங்க. So.
Oh, okay.
Okay then, bye. நீ என்னடி போயும் போய் நார்த் ஈஸ்ட் பையனை போய் லவ் பண்ணிட்டு இருக்க?
ஏய், ஏன்னு தெரியுமா? நார்த் ஈஸ்ட் பசங்களை லவ் பண்ணா ரொம்ப ரொமான்டிக்கா இருப்பாங்கடி.
ஓஹோ.
முதல்ல அவன் விரல்ல தான் கிஸ் பண்ணுவான், அப்புறம் கையில,
ம்.
அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா.
இதுக்குள்ள நம்ம தமிழ்நாட்டு பசங்க ஹனிமூனே முடிச்சிட்டு வந்துருவாங்கடி.